Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாலக் சப்பாத்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாமாங்க. பாலக்கீரை கொஞ்சம் இந்த மாதிரி வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மாவு பிசைகிறதுக்கு தேவையான உப்பு, இது வந்து தனியா சாரி கரம் மசாலா தூள், தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. மாவு பிசையும் போது கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து முதல்ல பிளான்ச் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு கடாய் எடுத்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி கொதிச்ச உடனே நம்ம இந்த கீரையை அதில் வச்சு ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க விட்டாலே இந்த கீரை வந்து டக்குன்னு வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா எடுத்து ஆற வச்சுட்டு அதை வந்து அரைச்சிட்டு தான் நம்ம வந்து சப்பாத்தி மாவு கூட கலந்துக்க போகிறோம். அதை நான் வெந்ததுக்கப்புறமா திருப்பி காமிக்கிறேன். ஒரு டூ மினிட்ஸ் வந்து போதும் அதுக்கு. வேண்டாங்க. கீரை வந்து ஒரு இது ஒரு நிமிஷத்தில் வந்து அடிப்பக்கம் நம்மளுக்கு நல்லா வெந்துடும். திருப்பி நீங்கள் இப்படி மாற்றி வச்சிங்க அப்படின்னா மேல் பக்கம் இன்னும் ஒரு ஒரு நிமிஷத்தில் வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். ஆறிடுச்சுல. இப்போ கீரை வெந்துடுச்சு. நான் ஆற வச்சு எடுத்து வச்சுட்டேன். நான் இதை இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு தான் நம்ம மாவு பிசைய போகிறோம். இப்போ கீரை அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இதில் வந்து மிளகாத்தூள் கொஞ்சமாக எடுத்துக்கலாம் எல்லாமே. நான் கரம் மசாலா தூள், உப்பு, இதை போட்டு நம்ம மாவு பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சிடலாம். இதுக்கு வந்து சைடிஷ் வந்து மஷ்ரூம் சுக்கா நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதையும் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். நான் முதல்ல மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சிடுறேன். இந்த மாதிரி மாவு கொஞ்சம் போட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே மஷ்ரூம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். மாவு நான் பிசைஞ்சிட்டு அப்புறமா ஃபைனலாக காமிக்கிறேன். மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன் நான். இதை ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். கொஞ்சம் எண்ணெய் மட்டும் தடவிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இது ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம அதுக்குள்ளே மஷ்ரூம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். மஷ்ரூம் சுக்கா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. மஷ்ரூம் இரநூறு கிராம் வெட்டி வச்சுருக்கேன். தக்காளி வந்து ஒரு மூணு வெட்டி வச்சுருக்கேன். இதை வந்து பேஸ்ட் ஆக்கி அரைச்சிக்கலாம். இப்போ வந்து சுக்காவுக்கு வந்து ஒரு பவுடர் தான் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது வந்து ஃபைனலாக தான் அதை வந்து அந்த பவுடர் நம்ம போடுவோம். அதுக்கு தேவையான பொருட்கள் தனியா, ஜீரகம், சோம்பு, இது வந்து மிளகு கொஞ்சம், இது வந்து கல்பாசி, பட்டை ஒரு சின்ன பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு மூணு வெங்காயம் பொடி பொடியாக வெட்டி வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, பட்டர் வந்து ஒரு க்யூப் எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தழை வந்து எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ இதை வந்து கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பொடிக்கு ஒரு கடாய் எடுத்து எண்ணெய் எதுவும் ஊற்ற வேண்டாம். நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். நம்ம எடுத்து வச்சுருக்க தனியாவை இதில் போட்டுக்கலாம்.
நம்ம அடுத்து எடுத்து வச்சுருக்க மிளகு, பட்டை, சீரகம், சோம்பு எல்லாமே கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. சோம்பு இது எல்லாமே கொஞ்சம் கம்மி ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கருகிடாமல் பார்த்துக்கோங்க. அதில் உள்ள ஸ்மெல் வந்து வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு திரித்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா இதாகிடுச்சு, வறுத்துட்டேன். நல்லா ரொம்ப கருகிடாமல் இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ இப்போ இதை ஆற ஆறிடுச்சு. நான் வந்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நம்ம வந்து இதை பொடி பண்ணிவிட்டு தக்காளியும் வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நான் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க பொடியை வந்து திரிச்சாச்சு. நம்மளுக்கு கொஞ்சம் கோர்ஸாக தான் வரும். அதனால் நான் வந்து இப்படி திரித்து வச்சுட்டேன். தக்காளி வந்து பேஸ்ட் பண்ணி வச்சாச்சு. நம்ம ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் ஒரு பே லீஃப் போட்டுக்கோங்க. ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு போடுறேன். இப்போ வெங்காயம் நம்ம வெட்டி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வழக்கமாக எல்லா டிஷ்லேயும் சொல்ல மறந்துடுறேன். இப்போ இதுலேயும் சொல்ல மறந்துட்டேன். இப்போ இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நீ ஏன்பா ப இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கி பச்சை வாசனை போகவும் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நான் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்குது. கொஞ்சம் தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க பொடி எல்லாத்தையும் போட்டுட்டு வதக்கிக்கலாம். அந்த பன்னீர் பட்டர் மசாலாக்கெலாம் வச்ச மாதிரி இப்படி தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பவுடர் எல்லாத்தையும் போட்டுடலாம். நம்ம திரித்து வச்சுருக்க பொடியை நம்ம லாஸ்ட்டாக தான் போட போகிறோம். ஸோ இது தேவையில்லை. இப்போ நம்ம மிளகாத்தூள் எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ மஷ்ரூம் போட்டுக்கோங்க. போதும், சின்ன பீஸாக வெட்டி போடு. மஷ்ரூம் போட்டு இப்படி கலந்து விட்டுக்கோங்க.
கலந்து விட்டுட்டு டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது ஒரு த்ரீ மினிட்ஸில் மஷ்ரூம் வதங்கிடும். தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்லை. மஷ்ரூமில் உள்ள தண்ணியே வெளியில் வரும். ஸோ அதிலே வெந்துடும், நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்லை. இப்போ மஷ்ரூம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க திரிச்சு வச்சுருக்க பொடியை இதில் போட்டுடலாம். இது ஏன் ஃபைனலாக போடுறோன்னா, ஆல்ரெடி நம்ம வந்து வறுத்தாச்சு, அதனால் அதில் பச்சை வாசனை எதுவும் இருக்காது. ஸோ நம்ம அதை ஃபைனலாக போட்டுக்கிறோம். இதை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நம்ம கசூரி மேத்தி போட்டு பட்டர் போட்டுட்டு கசூரி மேத்தி போட்டு போட்டாச்சு அப்படின்னா டிஷ்ஷு ஃபினிஷ் ஆகிடும். இப்போ இதில் போட்டுக்கலாம். இப்போ கசூரி மேத்தி போட்டுக்கலாம். கைட்டு இப்படி க்ரஷ் பண்ணி போட்டு விட்டுக்கோங்க. ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் சப்பாத்தி போட்டுட்டு உங்களுக்கு சர்வ் பண்ணுறேன். ஃபைனல் ஸ்டேஜில் காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. பாலக் சப்பாத்தி மஷ்ரூம் சுக்கா. இது வந்து தட்டைப்பயிரில் செஞ்ச சாலட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.